ரெண்டு பேரும் கடிக்குது. மூணு எடுக்கிறான்டா. ரெண்டு பேரும் போடு.
இது முரட்டு கண்டை
ம்
மாட்டாங்க.
வேம்புலி கல க கபிலம் போட்டு நொறுக்கிறேன் இருக்கும்.
லேசாக தான் அருண் பார்த்துருக்கீங்க. அது
நீ தாண்டா இருக்க மாட்டேங்குது சுதேஷ்.
இருக்காளி இப்போ இருப்போம் சரிங்களா? சரி
என்னடா குச்சி எழுத்துட்டு போச்சு?
இல்லை இல்லை கீழே இழுக்கிறதுக்கு
வேகம் அவ்வளோ வேகமாக இழுக்குது அவள். வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து தொண்டிக்கு வந்திருக்கோம், தொண்டி போடுறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்கன்னா, நானும் நம்ம நண்பர்கள் வந்திருக்கோம்.
ரெண்டு பேரும் திட்டினாங்க.
அப்படியே அந்த பக்கம் போய் ஒரு திட்டு வாங்கிட்டு வந்தோம். அப்போதே அங்கிட்டு போய் தூண்டி போடக்கூடாதுன்னு ஒரு கம்மாயில் திட்டி விரட்டி விட்டாங்க. அடுத்த கம்மாய்க்கு போயிட்டுருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த பக்கம் வர்றது வந்து முக்கியம் இல்லை, திட்டுவாங்க, அதே மொதல் விஷயம். ஏன்னா ஒரு சில கம்மா குத்திக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் ஏழை விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. வரோம், நாலு பேர் கேட்டுட்டு போட்டால் நல்லது. அப்படியே பேக் கேமராவில் பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அப்படியே போகட்டும். அப்படியே சூரியன் உதயமாயிட்டு இருக்கு. சூரியனுக்கு வணக்கம் சொல்லிட்டு அம்மா தான் இருக்கா. யார் சார் ஒரு வழியா கம்மா எங்கில் ஒரு அரை கிலோமீட்டர் வந்துடுவோம் போல. கால் கிலோமீட்டர் நடந்தால் அரை கிலோமீட்டர் தண்ணிக்குள்ள நடக்க.
ரெண்டு கிலோமீட்டர் கூட்டி வந்துட்டு அரை கிலோமீட்டர் வயலே ஒரு
யார் சார் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு வேலிக்கு அங்கிட்டு போகணும். நம்ம வந்து இந்த பனைமரத்தை தாண்டி போகணும்.
நம்ம தாண்டி போகணுமா? மீன் சரியான மீன்.
கபிலா ஏறி அடி கபிலா, இது நம்ம காலம்.
தூண்டி எங்கடா வர்றது?
பனைமரத்தை தாண்டி போ கபிலா. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒரு வழி அம்மாய்க்குள்ள வந்துட்டா.
அண்ணா எல்லா சைடும் மோல்டிங், எல்லா சைடும் மோல்டிங்காக இருக்கா?
இல்லடா இல்லை இல்லை ரெண்டு கிலோமீட்டர் உள்ள இல்லடா இல்லடா,
மோல்டிங்காக இருக்குடா அண்ணே.
அதெல்லாம் உள்ளே போட்டுக்க.
ஏண்டா அண்ணே?
கேட்டாலும் சொல்லலை. அதில் இந்த மீன்லாம் உள்ளே போட்டாங்க. ஃபஸ்ட்டு மீன் எடுத்துட்டேன் யார் ஸ்குவாடு.
டேய் இது எப்படா மாட்டுறது?
ஆ கட்டி மாட்டிக்கடா தற்கொலை. ஏன்டா அதே வாங்குறீங்க? எல்லாமே சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க எல்லா விஷயத்தையும். அடிக்குதானே அது சுரேஷ் ஆட்டி விட்ற லைட்டா
களி ஆட்டி விட்டு
கடிக்கும். ஆட்டி விட்டா சரி, நம்ம நல்லா கடிக்க விட்றேன். போடுறேன். ஆட்டா நல்லா கண்டா ஆட்டு. ம் மயில் கண்டா போட்டேன். பிடிக்கிற சிலேபில் பாதி பங்கு வந்துடுறேன் வீடியோ ஃபுட்டேஜுக்கு. கமிட்டிக்கு வந்துடுறேன் தம்பி.
நீ
இல்லடா இல்லடா இல்லடா.
இல்லடா இல்லை இல்லை பெருசுடா. அவனுக்கு ஒரு ஆள் இழுத்து கொடுக்கணும், இவனுக்கு அவர் வராதா?
ஏடா வருது? இல்லடா அண்ணன் பெருசு வருதே அப்படின்னு.
ம் வரும் மீன் கலட்டுறேன் கலட்டுறேன் கலட்ட தெரியாமல் கலட்டுறேன்.
மூஞ்சி இஞ்சில பிஞ்சு வாங்கி வச்சுக்குவாங்க எல்லாருமே.
ம் வாங்கி வச்சுக்க மாட்டாங்க.
கட்டி விட்டுருவாங்க.
இந்தா போடணும் மாட்டாங்க. உங்கள்கிட்ட சுரேஷ் கடி இல்லை இல்லை சமுனுங்க. ஆஹா மன்னார் குண்டி பல பழக்க மதுரை ஜில்லா இல்லை பழக்க போடுற. நீ கலட்டுறா கலட்டுறா எவ்வளோடா கலட்டுறா.
ஓகே.
ஏய் சிரிப்பு ஆனந்தம். வேம்புலி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இது கடா வேற என்ன சொன்னா? கபிலா கபிலா என்ன கபிலா ஆட்டமே ஒன்றும் பண்ண முடியலையே.
ம் கபில கபில.
வேம்புலியா கபிலனா? டான்ஸுக்கு தோசை வரட்டுமா?
ம் வா.
அப்படியே போடுறான் மன்னாரு.
ஆ
அவன் தின்னு தின்னு வரும்டா. போடுறான். என்னடா ரோஸ்ரா ஒன்றடா தூர கையில் வச்சுக்கிட்டு. ஸ்டிக்கு எப்படி தம்பி இழுக்கிறதுக்கு இருக்கு?
ம்
ஸ்டிக்கு எப்படி இருக்கு இழுவைக்கு?
தொங்கியா மணி
சின்ன ஸ்டிக்காக இருக்க மாட்டேன், நல்லா இருக்கு. ஏன் சுற்றிக்குது எவ்வளோ வருஷம்? இது நல்லா போடணும் மன்னாரு. போட்டுண்டா ஏண்டா.
மூஞ்சி கொடுத்து
புழுவே கொண்டு போயிடுச்சு.
இந்த சுரேஷ் போடுறான்.
பிக்சராகிறான் மூஞ்சியை.
கலக்குறேன் சுரேஷ், கலக்குறான் கலக்குறான் கபிலேன் கலக்குறான். திண்டுக்கல்லை நோக்கி கலக்கிட்டு இருக்கேன் கபிலே.
ம்
டக்குன்னு போடு கபிலா. வேம்புலி வெடி எடுக்கிறது இல்லையா அவனு? கபிலா வேம்புலி நல்லா கடிக்க விடு வேம்புலி.
என்னடா வாத்தா.
பார்த்தாலே தெரியல உனக்கு.
என்ன தெரியல, உள்ள இருக்கிற வருது.
போட்டோன்னு லைட்டாக இழுத்தாலே ஏ முன்ன சரி பண்ணுறா.
ம்
சிக்கி இருந்துச்சு அதில். ஏய் போடுறா போடுறா கம்மாம்புலி. ஒத்தா மொத்தம் அடிச்சு அடியே வேம்புலி.
டவுலாக இழுக்கிறானடா அப்பா.
அவனுக்குள்ளே போடு. நீ ஓட்ட இடத்துல எடுக்க நீ போடு. நீ இழுக்க அவன் எடுப்பேன்.
மாற்றி மாற்றி அடிக்கணும்.
எப்படி
வேம்புலி இந்த கொண்டா வேம்புலி.
அது முள்ளு குத்துறா.
இந்த மீனை கொடு வேம்புலி.
இரு இரு.
நீ கபிலா ஆழத்தை ஏற்றி போடு கபிலா.
ஆழத்து தான்டா போட்டேன்.
அவன்கிட்ட வாங்கி அளந்து போடுற ஆளை எப்படி போடு. என்ன கபிலா மீன் கொஞ்சம் வந்துருச்சு கடிச்சிருச்சு கபிலா. மட்டும் இழுத்துரு கபிலா. மீன் மாட்டிக்கிச்சு கபிலா. மீன் மாட்டிக்கிச்சு கபிலா. நீ இழுடா மண்ணு.
ஏன்
நான் சொல்லலையா கபிலா? இங்கிட்டு காட்டு கபிலா.
கால் முள்ளு தான்டா குத்து தலையுது. ஓய்.
மீன் மாட்டிக்கிச்சு கபிலா, மீன் மாட்டிக்கிச்சு கபிலா. ரெண்டு பேரும் ஒரு நேரத்தில் போடணும் கபிலா. ஏ ஏ நல்லா போடு.
ம்
ஏடா போடுண்டா, போடுறா போடுறா.
சுத்துற மாதிரி யாரு?
கடமை கம்பையில் கம்பரில் கபில இழுத்துட்டே ஸ்குவாடு ஒரு போடு போட்டே கபிலே.
ஏ ஸ்குவாட் இந்த பத்தியா
கபிலா வேம்புலி குளிர்ச்சி வேம்புலி விட்டுருச்சு.
போச்சுடா.
வேம்புலிக்கு வேம்புலி அடிச்சு விட்டாங்க. கபிலா மீனை கழட்டுறது கூட நாலு வருஷம் ஆகுது. ஹீரோ வந்தேன் பேர்.
போய் கோர்த்துக்கு சொல்லடா என்ன.
வேம்புலிக்கு அடிக்குது. இரு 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 வேம்புலி, அவசர அவசரப்படாத வேம்புலி, போட்டு வேம்புலி. ஒரு மாதிரி ரியாக்ஷனில் ஒரு மாதிரியா குடிக்கிறாங்க வேம்புலி. அக்காளி வேம்புலி வேம்புலி
யாருக்கிட்ட? கபிலனா? வேம்புலிடா.
இது புழு வச்சிருக்க ஒரு ஆளு வேம்புலிடா. வேம்புலியா கபிலனா? வேம்புலி கபில எங்கிட்டு போட, வேம்புலி கிட்ட ஆட டைம்.
கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ஏன்டா கபிலா மரத்தை மாத்திர அங்கேயே போடு கபிலா.
வேம்புலிடா பெருமத்துலடா.
வேம்புலியா?
என்னடா எருமை ஓட முடியாது.
ஏய் கொல்ல பெருசுடா. கண்டே பெரிய கண்டே போடா, பெரிய கண்டே போடா, பெரிய கண்டே அப்படியே போடா. சரி அதை போடுறா, அந்த கண்டையை போச்சுடா. நல்லா முழு கொளுத்துருச்சுடா.
தூக்குடா மேல.
ஏ கலர போடுறா சுரேஷ். அது கபிலா கழட்டு கபிலா. ஓகே கபிலா, நல்லா பெரிய கண்டையை காட்டு கபிலா. நல்ல சைஸான கண்டை கபிலா.
ஏ
ஆஹா நொறுக்கி விட்டேன் எனக்கு கபிலா ரெண்டு பேரும். க கபிலா இல்லையா வேம்புலியா? வேம்புலி கழுத்தில் போட்டு தொலைடா, அப்புறம் லூஸாக இருக்குண்டா. கழட்டுறா, கழுத்தில் போடுறா மொதல், கழுத்தில் போடுறா மொதல்.
ஏறா முள்ளு குத்துடா. என்னடா முள்ளு அப்படி.
நினைஞ்சிருக்காரு
அப்புறம் யார் விட்டுருவாங்க தூண்டி? இந்தா.
வேம்புலி. வேம்புலி எடுத்து இவனுக்கு நேரம் போடுவோம்.
ஆ
இந்த ஆழத்தை கொஞ்சம் ஏற்றிட்டு.
அவன் ராங் சைடு
ஏய் ஆழத்தை ஏற்றி, ஆழத்தை ஏற்று நீட்டா.
இப்போ இறக்க சொல்கிறா ஏற்ற சொல்கிறா.
இல்லை இல்லை ஏற்று, இந்த பக்கம் ஏற்றுனா சின்ன கொஞ்சம் வேம்புலி. வேம்புலி இரு வேம்புலி, இரு வேம்புலி, அவசரம் போடு வேம்புலி. பெருசாக வேம்புலி, ஒரு சின்ன குஞ்சு மாதிரி தானே அடிச்சு வேம்புலி.
அப்படிதான் அடிங்கண்டாருன்னு
அவ்வளோதான். ரிக்ஸாப்பில் அடி உனக்கு அடிக்குது ஒரு வேம்புலிக்கு. வேம்புலியா கடம்பனா கம்பனா வேம்புலியா? வேம்புலிதே கபில ஒன்றும். டேய் கழுத்தில் போட்டு தொலைடா, அதை கழுத்தில் போடுறா.
கட்டிருக்கேன்.
இப்படி எடுத்தா அப்படி கழுத்தில் போட்டுக்கிறா, முடிஞ்சு வச்சுடா. இதானே ஃப்ரீ
ஈஸி அப்படிதான் பண்ணுவார். யாருக்கும் கடிக்காது, தனியாக போட்டு கடிச்சு இழுத்துக்கிட்டு இருப்பார்.
இல்லைடா. அங்கே ரெண்டு வாரம் நிற்கிது, மாற்றி மாற்றி போட்டுக்கூடா. காட்டுறா கபிலா, உள்ள வச்சு கபிலா. வேம்புலி வேம்புலியா கபிலானா? கபில இல்லை வேம்புலிதே. கபில இருந்தேன்டா.
ம் கவுமானம் கத்தட்டு.
அப்படின்ட்டு காலில் வந்து இந்த இது வந்து இடிக்குது.
ம்
என்னடா பெரிய மீன் அப்போ காலுக்குள்ள தெரியுது.
மீன் பையன் மீன் பையன் போடுறா மன்னார். காட்டுறா கண்டையா. நீ மட்டும் கண்டையை எடுத்து எடுத்து போடுவாரா? நாங்கள் வீடு எடுக்க பண்ணிருக்கோமா? பங்கை வாங்கிட முடியல பிரதேஷ்.
ம்
போகிற வழியில அவனை வண்டி ஓட்டுறாடி பின்னாடி உட்காந்து வீடை பிரிச்சுடுவான்.
தள்ளி போட்டு
அது மாற்றி போகிறான். நல்லா பெரும்புழு கூட வந்து தொடுவார். போட்டியா வெம்புலி இடத்துல கபிலம் போட்டியா? கபில இடத்த வெம்புலி பிடிச்சி பிடியாப்பா போடுறா. ம்
பாத்தியா நல்லா கடிக்கிறான்னு
அது ம்
உடனே இழுத்து இழுத்துட்டு போகுது.
வேம்புலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் விட்டுட்டியா? சரி விடு, ஒன்றும் இல்லை.
உழுத மாட்டுவோம்.
கபிலா பொறுமையாடுறா. வெம்புலி நல்லா கடிக்க வராங்க. ஓகே.
முரட்டு மீன் மானி வருது. எல்லாருமே நான் சின்ன கொஞ்சம் தெரியும்.
ம் இப்போ தூண்டி ரன்னிங்லேயே போட்டு எடுக்கிறியா மாதிரி மீனை போட தூண்டியை போட.
நம்ம தூக்கி போட்டுருவான், போட மாட்டான்.
சில்லு சங்கு சக்கு. நீ அக்கா வைக்க போடுற அவ இடத்துல அப்படியே நைஸ் அவ இடத்துல போட்டு அவ வீட போடுறான் போடுறான்.
அது போயிருச்சு.
பெருசா போடுறான். மன்னார் இடத்துல போட்டு மன்னாரே கழுவி விட்டுட்டாடா. யாராவே நானும் மதுரைக்காரன் தான்டா. ஓ ஓ ஓ ஃபஸ்ட்டுங்களை வந்து அடித்தாலே மதுரைக்காரன் தான்டா. போடு ப்ரோ, நீ அடி ப்ரோ. கபிலா கபிலா மீன் பிடிக்கிறானா? ராயப்ப மீன் பிடி தெளிவாக இருப்பேன்.
காலி இழுத்து அங்கிட்டு எரியிறாங்கடா.
இது அவன் இடத்துல போகிறேன் திருப்பி.
அங்கதான்டா இருக்கு கடிக்குது.
ஓகே, மணி விட்டு மீன் போட்டு அங்கே இருக்கு. காட்டுறான் காட்டுறான்.
குட்டி ராசி இழுத்துக்கிட்டு இருக்கான். முள்ளு குத்துறான்.
சட்டியில் மாட்டிச்சு எங்கள் டீ ஷர்ட்டில் எடுத்துக்க.
ம்
கபிலா போடுறான்.
எனக்கு நான் தெரியும் கடிச்சிருச்சுன்னு
ம் கட்டில் அதுதான் மன்னார். பரட்டியில் ஒரு அடி சுருக்குது.
சரி யாரு
நான் விருத்தி ஆகி போச்சு.
எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு.
நல்லா இழுத்துட்டு போச்சுலடா மன்னார்.
இழுக்கலடா, அது அப்படியே கிடஞ்சிடா.
எப்போ இல்லைடா இங்கே இழுத்துட்டு போனது நீ இழுக்கும் போது பெரிய மீன் தெரியுதுடா மன்னார்.
அது இழுத்துது
ஒரு மீன் எடுத்தாலும் வீடியோ காய் போயிருந்தா.
வீடியோ காய்தான் போவேன், குழம்புக்காகணும்.
குழம்புக்காக.
வீடியோ காணா குழம்பு காணா எல்லாம் ஒன்று தான்டா. மன்னார் வர வெளியில் அடிச்சு
இல்லை, எனக்கே இப்போ டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே கிடக்கும் போதே தெரியும் கடிச்சிருச்சு மீன் கடிச்சிருச்சு.
கடிக்குது நமக்கு. ஒன்று ஒன்று கடிக்கிற நேரத்தில் இழுத்துக்கணும்டா மன்னார். ஏ டக்கு டக்குன்னு போடு பண்ணி போடுறா. என்னடா சின்ன கொஞ்சம் இறங்கிட்டாங்களா?
ம்
ரொம்ப எப்படி பண்ணுற? அப்படி தான் தண்ணியோட மேலே இழுக்காது.
அப்படியே என்ன பண்ணுறான்? பிடிச்சிடும்.
இல்லை அப்படி வராது.
எடுத்து பிடிச்சிட்டேன் சார்.
அப்படியே தண்ணியோட இழுத்துக்க.
பச்சை கண்டையா இருக்கு.
மாட்டிக்கிற மாட்டிக்கிறேன்.
இரு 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 எடுத்து இரு. பொறுமை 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 பொறு பொறு.
கீழே கீழே
எட்டு மணி ஆகி போச்சுடா. அள்ளிப்பிடி மிதக்குதாடா?
இதுலேருந்து காற்று
காற்றுல வந்ததா? அதுல
ஏய்
பலா கண்டங்க யார் ஸ்கோர் பழுயான போடு
இல்லைடா,
போடுறா. அதே ரபுலு நம்மளுக்கு சிங்கிள். இரா ரசிக சொல்லி பார்த்துடா, கவனமாக இருக்கணும்டா. ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல. நீ கூசா போய் நல்லா கூசா போய் தானே
ஏங்க இழுத்துட்டு போகுது யாராருன்னு மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து.
சுரேஷ் கூசா போய் எடுத்துகிட்டு போகிறா.
ம்
அங்கே ஓட்டையில் போய் நம்ம மேலே தானே இருக்குது. இந்த
ஓட்டக்கிட்டேன்னு சொல்லி நம்ம பிடிச்சது பூரா அதுக்குள்ளே போயிட்டு இருக்கணும்.
இதில்
ஓட்டையாண்ணா
அப்படிலாம் இல்லை பையன் அன்றைக்கி போட்டு வந்தோம்ல, எலி எலி கடிச்சுன்னு பார்த்தேன். பார்த்துக்கோம்டா பண்ணாரு. பொறுமையாரா ஓட தயாராகிறா ஓடுறா. எப்படா விழுகுது பாத்தியா? இப்படிலாம் விட்டோம்னா பா எங்கிட்ரா ஓடுவது? எப்படி விழுந்துச்சு பாத்தியா?
மேலே சுற்றிக்கிட்டு வந்துடுது.
ம், அது வீடியோவில் இருக்குடி.
அண்ணா.
எல்லாமே ஒரு ஒரு சாப்பாடுக்கு கஷ்டப்படுறான் எல்லாரும்.
ஆ யார் நீயா?
வே வேலை பார்த்தா உழைப்பு பார்த்தாலே சுரேஷ் அவன் போட்டு போட்டுக்கிருக்கியா, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அட இருடா மாட்டி
கபிலே ராயப்பை போட்டுக்கிருக்கியா? விகலே நீ தான் போட்டு.
ஏய் பார்த்தா இல்லை இல்லை
ஏய் மிஞ்சிச்சுல குத்தி நம்மள புள்ளி. வேம்புலி நீ எடுத்து மீனை கழட்டி போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். வேம்புலி பைய சுற்றிடுது. கபிலா ஆழத்தை எடுத்து வந்துட்டாங்களே. ஃபஸ்ட் எடுத்துன்னு பெரிய மீனை தான் பிடிக்கிறாங்க, ஏன் தெரியல. என்ன சுரேஷ் பொறுமையா போடுறா போடுறா. நீ என்னடா எப்படி போய் வர்றாங்க?
செம்மையா வருதுல.
அழகா இருக்கோ.
ம்
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டேவா? இங்கிலீஷ் பீஸில் டியூஸ்டே,
அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நமக்கு தேவையா?
Monday Sunday Tuesday.
இன்னைக்கு என்ன கிழமை மாட்டாங்க.
வேம்புலி க கபிலம் போட்டு நொறுக்கிறேன்.
லேசாக தான் ரன் பண்ணிருக்கீங்க.
கை குத்துது கால் குத்துன்னு விட்டுட்டு தொலைஞ்சிடும் வரான். மணி தொங்குடு போறாய். ம்
ரொம்ப உள்ளது இழுத்து சடா சடான்னு இது எரும மாடுடா.
இவனா இருக்க முடியல, இவனே குந்தையா ஜிலேபி எடுத்துட்டு நீ என்னடா தூண்டி பொரியலா அப்படியே முழுசு முழுசா பொரிச்சு கடையை போட்டுறியா? அது இவனும் காலிலேருந்து ஃபோன் அடித்தேன், இவன் மஞ்சள் இருக்குன்னு சொன்னியா. சரி ரெடி பண்ணுவான் இவனை. அது ரெண்டு பேரும் கடிக்குது, இவனு எடுக்கிறான்டா. ரெண்டு பேரும் போடு.
இது முரட்டு கண்டை.
ம் வாய் கணத்தை பற்றிடா முன்னாரு. ஏண்டா வாய் கணத்தை பற்றியா? டேய்
அங்கே போய் என்னடா பண்ற?
குச்சி வளையல் அப்படியே எடுக்கலான்னு பார்த்தேன். ம்
இல்லை, அது எந்திரிச்சா வச்சுடா கண்டா. அப்படியே அப்படியே இருந்தா அப்படியே இருந்தா அப்படியே இருந்தா.
பிடிச்சடா,
முள்ளுதான் குத்துறா.
டேய்.
எட்டி போகிற முன்னார் லைட்டா
ஏய்
போடிச்சாடா. இப்போ எங்கிட்டு பார்க்க குச்சி தானே இழுத்துச்சு.
ம் தூண்டிய பார்க்கவே இல்லை.
ம் இவன் குண்டியில் குத்த காலில் குத்தா இதாரு இன்னும் பிடிக்கிறாடா பாரு. வாய்க்கில் வரல விட்டுறா சுரேஷ்.
இது அவ்வளோ பெருசு இல்லைடா, குத்துறா அந்த முள்ளு சரியான குத்தா.
ம் அப்படி பிடிச்சிக்கிடா முன்னாரு. எப்பயுமே அப்படி பிடிச்சிட்டேன்னா தப்பாது. ஐயோ காலக்கப்புறம் நான் கையில் குத்தி விட்டான்டா.
போட்டுச்சா எனக்கு அப்போதான்டா அப்பா ஒரு போடு போட்டான்டா. இது எந்த இது மாட்டிச்சு கண்ட சரி வாடா.
ம் இங்கிட்டு வந்துருச்சு, இங்கிட்டு போகுது இங்கிட்டு வரும்.
இடம் மாறிடுச்சு.
அப்படி இல்லை, அப்படி போக்கில் ஓடுறதானே.
ஆ சைஸ் கொஞ்சம் பெருசு, நானூறு கிராம் வரும்.
முட்டுங்க மட்டும் தான் பார்த்தேன்.
அதே அவ்வளோ பெருசு தான் இருந்துச்சு.
மாட்டிஸ்
புழுக்கண்டை தின்னு
புழுவா பூரா சேதப்படுத்துது.
அடிக்கிறாங்க.
டிங்கரிங்
இங்கேயும் இருக்கா?
சரிங்களா? டிங்க சரி
என்னடா குச்சி இழுத்துட்டு போச்சு.
இல்லை இல்லை கீழே இழுக்கிற மீன்
வேகம் அவ்வளோ வேகமாக இழுக்கிறியா ஆள்?
எப்படி
அவ்வளோ வேகமாக இழுக்கிறியாப்பா? இழு அப்படி சத்து பாடியில் சத்து அவ்வளோ சத்து இருக்கு.
இல்லைடா,
இப்படி தானே இழுக்கணும்.
சை
குச்சி இங்கிட்டு உருவி வச்சிருக்கு. புழு பிடி பத்துண்டா
ஏய் போடுறா போடுறா. அந்த புளியும் விட மாட்டேடா. அந்த மீன் அதுதானே தின்னுட்டு வந்துச்சு.
இதுதான் புண்டை திங்குது.
தகாத வார்த்தை பேசாத தம்பி. நான் வீடியோ எடுத்தோம்னா அவன் இழுக்க மாட்டேன் வீடியோ. சரக்கு கொத்துவேன். சைடை ரொம்ப சைடாக இருக்காது, சும்மா சைடு அடி ஒரு அடி அடிச்சு நேரம் அழுத்துறேன். அப்போ தான் நான் உட்கார சைடாக அழுத்து சைடாக பிஞ்சிடும்,
பிச்சுக்கிட்டு வரணும்டா.
பிஞ்சு போயிடும். வாய் பிஞ்சு, சின்ன வாய் தானே எனக்கு. பட்டுன்னு சுத்துடா.
நீ இங்கே வாடா, நீ புழு எட்டு
இவன் சுண்டவே தெரியலடா.
எங்கேடா சொல்ல சொல்ற?
முன்னு இப்படி ஆட்ட இப்படி ஒரு அடி அடிச்சுன்னு இப்படி அடிச்சுன்னு ஏறி இருந்தா சொல்லி முள்ளு பதத்துக்கு லூசு போல.
இப்போ அடிக்காம இருந்தேன்.
அந்த இழுவு இல்லடா, அது நீ இழுக்கு கை இழுவைக்கு இழுக்கிற.
ஆ
இன்னும் ரைட்.
நேராக இழுக்க சொல்றியாடா?
ஆ இப்படி ஒரு சுண்டு சுண்டி இழுக்கணும்டா.
அதான் சொல்லலாமா கூடாது.
பழகணும்டா மண்டையா, பழகணும்.
சைடு சொல்ல மாட்டேன்.
போடுறா. ஆ அப்படி போடுறா. என்னடா அது?
மீன்
ஆ அப்படி போட்டேன்னா மாட்டிட்டேன்டா மண்டையா. அது ஓவரா ஓக்க பார்த்தல.
கீச்சுன்னு போகுது.
அப்படி சுண்டி பழகுடா மண்டையா. ஒரு மீன் கூட மிஸ் ஆகாதடா. குச்சி சின்ன குச்சினா இழுக்கிற இழுவைக்கு வந்துடும். என்னடா போட்டோன்னு இருக்கிறேன் சுரேஷுவே.
அவன்
சின்ன குச்சியாக இருக்கும் அது. ஒரு அடி ஒரு அடி சின்னதாக இருக்கா, கை தொகுதிக்கு இழுக்க ஈஸியாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பெருசு. சுரேஷ் ட்ரைனிங் கொடுக்கணும்டா. நீ நாலுலேருந்து கோச்சிங் ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டிடு.
வச்சு
என்னடா என்னடா அப்படி சொல்ற?
ஐயாயிரம் நக்குவான். நானே சும்மா சும்மா போட்டேன், நானே பண்ணேன்.
அவர் கல்யாணம் தேவை வீடு பிடிக்க வந்தார். அவர் பத்து பேரை கூட வீடு பிடிக்க வீடு வீடு குழம்பு.
இல்லை சொல்லுண்ணே. மீன் நான் கேரண்டி ஐயாயிரம் காசை கொடு.
நீ நானா இருக்க மாட்டேங்கிற சுரேஷ்.
வெக்காளி இப்போ எடுப்போம்டாருன்னு.
சுரேஷ் இந்த பையன் அவன்கிட்ட கொடுத்துட்டு அந்த பையன் வாங்கி நம்ம வச்சுக்கிடுவான், மாற்றிக்கிறோம்.
ம் மாற்றிக்குவோம்.
போடுற மாட்டிச்சிட மாட்டியா? போடுறா நீ
சும்மா
மாட்டிக்கிறாது.
சாங் டுமுக்கு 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 டும் டுமுக்கு டும் டுமுக்கு டும் டுமுக்கு. தூக்குடா, தூக்கி காட்டுறா வில.
தூக்கி காட்டுறா.
ஆலம்பட்டியின் சிறுத்தை நவரச நாயகன் மன்னார் ஊர்கா
ஏன்டா கொண்டு போய் எதனா இதாக வைக்கிறது?
இதெல்லாம் வச்சுருவாங்க.
ஊருக்கா இது போடுறது? ஏன்டா ஊருக்கு விருந்து போடுவான்.
மேல்மலை குடியிருப்பின் நட்சத்திர வீராங்கனை வேகப்பந்து வீச்சாளர்
ம் சரி, அதான் நேற்றே சொல்லிட்டாங்க.
வீராங்கனையா? ஏன்டா டேய் வீராங்கனைங்கிறான்டா.
வீர வீரர்கள் சாரி சாரி சரியாத வீடு தூக்கி காட்டுறேன்.
இது முரட்டு மின்றவனா
இன்னைக்கு இவன் போட்ட போட சரியாத போடுறது யார்?
தூக்கணும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டு எடுத்துருங்க. டேய் ரெண்டு பேரும் தூக்கி காட்டுங்கடா, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்டா. பக்கத்தில் ரெண்டு ரெண்டு பேரும் தூக்கி பக்கத்தில் வேணாம் பண்ணி கொஞ்சம்.
இங்கோடா, இதுக்கு நான் வர முடியாது.
ம்
ம்.
அப்படியே இந்த
எல்லாருமே.
ஆ இதை போட்டுருவோம் நாளைக்கு.